நல்லா இவரும் சரி நானும் சரி அத்தையும் சரி நல்லா பார்த்துக்கிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய தம்பி எங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ வந்து இருக்க இருக்க கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. தம்பி எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ அப்டேட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி நடக்கும்னு. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து ஏன் எடுக்கிறேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி தான். பட் நாங்கள் நீங்கள் கேட்குறீங்கனால தான் நாங்கள் சொல்கிறோம். தம்பி பெரியவங்க பெரியவங்க அப்படின்னு எல்லாரும் கேட்குறீங்க.
தம்பி இப்போ ஒரு கிட்டத்தட்ட நம்ம வீட்டிலேருந்து ஒரு 10 15 நாளாகவே தம்பி வந்து இப்போ வீட்டில் இல்லை. நான் நினச்சி கூட பார்க்கல தம்பி இப்படி பண்ணுவான் அப்படின்னு கூட நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. நேற்று நைட்டு தான் நியூஸ் வந்துச்சு. அதிலிருந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. காலையில் கூட லஞ்ச் வீடியோ எடுக்கிறப்ப கூட நம்ம ரெகுலராக போடணும், நம்ம வந்து நம்மளுக்குள்ளே இருக்கிறத வெளியே காமிச்சிக்க கூடாது அப்படின்றனால நான் அதை காமிச்சிக்கல. அப்பவும் கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பெரிய தம்பி எங்கக்கா, பெரிய தம்பி காலேஜ் ஓப்பன் ஆயிடுச்சா, என்ன பண்ணுறான், அவன் அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. எங்களை விரும்பி பார்க்குறவங்க எல்லாருமே எங்களோட ஒவ்வொரு அசைவும் பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருந்தாலும் எங்களுக்கே தெரியல, அதை கண்டுபிடிச்சி நீங்கள் வந்து சொல்லிடுறீங்க. அந்த அளவுக்கு எங்களை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு அவ்வளோ ஃபேமிலிஸ் கொடுத்துருக்காங்க கடவுள் வந்துட்டு. இந்த காலத்தில் வந்து உங்களை மாதிரி சொந்தங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு நாங்கள் வந்து கொடுத்து வச்சுருக்கோம். என்னதான் நாங்கள் எஃபர்ட் போட்டாலும் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் அந்த அளவுக்கு நாங்கள் வந்து வர முடியாது. எல்லாமே உங்களுக்கு ஃபேமிலியில் என்னென்ன நடக்குது, என்னென்ன பண்ணுறோங்கிறது எல்லாமே அப்டேட் வந்துட்டுருக்கு.
ஒரு கலைக்கு யோசிப்பேன், டிவியில் வந்து நாடகங்கள், மூவிஸ் இதெல்லாம் வருது, அதே மாதிரி தானே இதுவும் நம்ம நடிக்கிறோம். அவங்க பிடிச்சங்காட்டி தான் நம்ம நடிக்கிறது பிடிச்சங்காட்டி தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நம்ம பண்ணுறது பிடிச்சங்காட்டி தான் நம்மளை வந்து பார்க்குறாங்க, எங்களை பிடிச்சவங்க. நேற்று கூட ஒரு சிஸ்டர் வந்து ஃபோன் பண்ணி பேசினாங்க, பெரம்பலூர் அங்கேருந்து ஃபோன் பண்ணி, நான் ரொம்ப நாளாக உங்களுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வாட்ஸ்அப் கால் பண்ணுறேன், என்னோடய பிஸ்னஸ் அக்கௌண்ட் நம்பருக்கு அதில் பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்துட்டு மெசேஜ் பண்ணேன், இன்ஸ்டாவில் கூட மெசேஜ் பண்ணேன், நீங்கள் வந்து பேசல அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 5-6 பேர்த்துக்கு மேலே கூப்பிட்டுருவாங்க. என்னால் பேச முடிஞ்சால் மட்டும் தான் என்னால் பேச முடியலன்னா வந்துட்டு என்னால் பேச முடியலன்னா மெசேஜ்லேயே வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். அவங்க ரொம்ப நாளாக உங்ககிட்ட பேசணும், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி பேசினாங்க. அந்த அளவுக்கு வந்து நிறைய சொந்தங்கள் வந்து கிடைச்சிருக்கீங்க. ஆனால் வந்து எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்துட்டு ஒரு உதாரணமாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறப்போ அது ஒரு வகையில் சந்தோஷமா இருந்தாலும், ஃபேமிலிக்குள்ளேன்னு வரப்போ என் பசங்க எங்கள் பசங்க அப்படின்னு வரையில பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்குமே எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் தான் 2 பேர்த்துக்குமே வேணுங்கிறது இப்போ வரைக்கும் செஞ்சு கொடுத்துட்டு பார்த்துட்டு இருந்தோம்.
பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது.
ஆனால் வந்து பெரிய தம்பியோட மனசுல என்ன இருந்துச்சு அப்படின்னு கூட என்னால் இப்போ கூட நினைக்க முடியல. அவனுக்கு என்ன வேணுமோ என்னங்கிறத வந்து நான் இப்போ வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
செஞ்சுட்டு தான் இருக்கோம் பார்த்து பார்த்து.
அவனுக்கு என்ன எதுவும் இது இல்லை, இது வந்து வாய் திறந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிற அளவு குறையில்லாம தான் நாங்கள் வந்து வளர்த்துட்டு இருக்கோம்.
ஏன்னா நானும் ஒரு ஃப்ரெண்டாக தான்
எப்போ கையில வந்து செலவுக்கு வச்சிருப்போம் காசு, வீட்டு ஜாமானம் எதுக்கோ ஒன்று வச்சிருக்கோம், இன்ட்ரெஸ்ட் கட்டுறது கூட ஒட்டிச்சிருப்போம். அந்த செகண்ட் இது வேணும்ப்பா, இந்த மாதிரி எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வேணும், இந்த மாதிரி ட்ரெஸ் வேணும், இந்த மாதிரி பேண்ட் வேணும், இந்த மாதிரி ஷூ வேணும், இந்த மாதிரி செப்பல் வேணும்னு கேட்குறப்ப அதை நாங்கள் யோசிக்கிறது இல்லை. பையன் கேட்டுட்டான், அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஏன்னா வந்துட்டு அதெல்லாம் வந்து நான்லாம் அனுபவிச்சதே கிடையாது. நம்ம குழந்தைங்க அனுபவிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு அவன் கேட்டது வாங்கி கொடுத்து நல்லா பார்த்துட்டோம். ஏன்னா வந்து தலை புள்ள, அது என்ன சொல்றது, ஃபர்ஸ்ட் பிறக்கிற குழந்தை வந்து எப்பவுமே வந்து அம்மாவுக்கு ஸ்பெஷல் தான். அம்மாங்கிற ஸ்தானத்தை முதல்ல கொடுத்தது எப்பவுமே தலை புள்ள தான் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷலாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு சீராட்டி அவனை வந்து நாங்கள் வளர்த்தி அந்த அளவுக்கு பண்ணணும். எவ்வளோ கஷ்டங்கள் தாண்டியும் நாங்கள் தூர தூரம் இருந்தாலும் அம்மா வேணும்னு வந்த குழந்தை 2 பேருமே வந்தாங்க. 2 பேரையும் நல்லா இவரும் சரி நானும் சரி அத்தையும் சரி நல்லா பார்த்துக்கிட்டோம். பெரிய தம்பி வந்து இப்போ மறுபடியும் வந்துட்டு நான் வந்து எங்கள் அப்பச்சிட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து போயிட்டான். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவனுக்கு அங்கே இருக்க தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான்.
நாங்கள் எதுவுமே அவனை இது நாள் வரைக்கும் சொன்னதே கிடையாது. அவன் நல்லா தான் பார்த்துக்கிட்டோம். ஏன் அவனுக்கு அப்படி தோணுச்சுன்னு எனக்கு தெரியல.
நான் அங்கேயே இருக்கம்மா, கொஞ்ச நாளைக்கு நான் அங்கேயே போறேன். ஏன்னா ரொம்ப வருஷமா என் கூட இல்லாம இருந்தான். இப்பதான் ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் 11th வந்தான். 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம் எங்க கூட இருந்தான். இப்போ திடீர்னு நான் அங்க போறேன். ஏன்னா பெரிய பையனாயிட்டான், அவனுக்கு எது நல்லது கெட்டது அப்படின்னு நாங்கள் ஒன்னொன்னு பார்த்து செஞ்சுட்டு இருக்கோம். இந்த காலத்து பசங்களுக்கு வந்து நல்லது கெட்டது தெரியாது. நம்ம தான் சொல்லி கொடுத்து வளர்த்தணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபோன்லேயே வந்துட்டு எல்லாமே கற்றுக்குறாங்கிற அளவுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம பையனுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கணும். அவனுக்கு வந்து நல்ல வழி நல்வழி நடத்தி அவனுக்கு வந்து நல்ல ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கணும், நல்ல படிப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த ஒரு ஸ்டேஜில் வந்து தம்பி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான். சரி 2 நாள் இருப்பான், 3 நாள் இருப்பான்னா 10 நாள் ஆகி 15 நாள் ஆகியுமே வரல. அப்புறம் நேற்று பார்த்தா திடீர்னு இந்த மாதிரி நான் இங்கே இருந்துக்கிறேன், இனிமேல் நான் வரல, என் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு காலேஜெல்லாம் போய் பார்த்து சேர்த்து எல்லாமே பண்ணி கடைசியில் வந்து தம்பி இப்படி சொல்கிறான். நாங்களும் கன்வின்ஸ் பண்ணி பார்த்தோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அது அவன் விருப்பம். அவனுக்கு அங்கே இருக்க தான் பிடிச்சிருக்கு. என்ன என்ன ரீசனுக்காக அவனுக்கு அப்படி சொல்கிறான்னு நினைக்கல. அவன் என்ன மனசில் என்ன இருக்குன்னு தெரில. சரி ஓகே, நம்ம என்ன பண்ண முடியும்? வான்னு சொல்லலாம். என்ன பண்ண, என்ன ஏதாவது சொல்லு செய்யலாம். நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணோமா அப்படின்னு கூட கேட்கலாம்.
அவனோட மனசுல மறுபடியும் அங்கே இருக்கிறான் அப்படின்னு எண்ணம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவனுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சோம்.
பட் இருந்தாலும்
அந்த எண்ணம் ஏன் வந்ததுன்னு இப்போ வரைக்கும் என்னால் ஒரு தாயா இருந்து என்னால் கண்டுபிடிக்க முடியல.
என்னாலே கண்டுபிடிக்க முடியல. நானும் ஒரு ஃப்ரெண்டாக தான் இருப்பேன். எதாக இருந்தாலும் அவன்கிட்ட ஷேர் பண்ணுவேன், அவனும் என்கிட்ட ஷேர் பண்ணுவான். ஒரு ஃப்ரெண்ட்லியாக தான் நாங்கள் இருந்தோம். பட் இருந்தாலும் ஏன் அப்படி அவனுக்கு தோணுச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மற்றபடி யாருக்குமே அவனை எதுவுமே சொல்ல மாட்டான். அவன் பாட்டுக்கு இருப்பான், அவன் பாட்டுக்கு இருப்பான். அவனை எப்படி பையனாக தானே பார்க்குறோம் நாங்கள். அவன் பாட்டுக்கு இருப்பான், போவான், வருவான், எதுவும் சொல்ல மாட்டான். திட்டா கூட ஏதாவது ஒன்று தப்புனா திட்டுவாமே தவிர அடிச்சது கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது. பட் இருந்தாலும் அவனுக்கு அந்த மாதிரி நான் அங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு தோன்றப்போ எங்களுக்கு எதுவும் சொல்கிறது, எப்படி கன்வின்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அவனுக்கு அது பிடிச்சிருக்கா இல்லை அவனுக்கு இங்கே எதை பிடிக்காம போயிடுச்சா அவன் லைஃபு அப்படிங்கிற மாதிரி தெரியல எங்களுக்கு. அதனால கொஞ்சம் ரொம்ப இதாகவே இருக்கு, கஷ்டமாக தான் இருக்குது. இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் இந்த பையன் நல்லா இருக்கட்டும்னு தான் நினைப்போமே தவிர நம்ம என்ன பண்ணோம், ஏன் நம்மகிட்ட இருந்தாங்க.
ஒவ்வொரு நாளும் அவனோட ஃபோனுக்காக அவனோட வருகைக்காக ஒவ்வொரு நாளும் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். மறுபடியும் அம்மா நீ வந்துடுவான் அப்படிங்கிற வருகைக்காக நான் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எப்போ வருவான்னு தெரியல. இன்னைக்கு வந்துருவானா, இந்த நிமிஷம் வந்துருவானா, இந்த நொடி வந்துருவானா, இந்த நேரத்துல வந்துருவானா, இந்த நாள்ல வந்துருவானா, இந்த மாசத்துல வந்துருவானா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் மறுபடியும் நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்கேன்.
வந்துடணும், வருவான், நல்லா தெரியும். மறுபடியும் அம்மா பாசம் அவனுக்கு கண்டிப்பா வேணும்னு நினைச்சா கண்டிப்பா வருவான்.
வருவான், நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு, கண்டிப்பா வருவான்னு.
ரெண்டு குழந்தைங்களையும் வந்து கடவுள் வந்து நான் வேண்டாத கடவுள் இல்லை, எல்லா கடவுளையும் நான் வேண்டிக்கிட்டேன். ரெண்டு பேர்த்தையும் வந்து கடவுள் வந்து எங்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறப்போ வந்து இருந்த சந்தோஷம். இப்போ வந்து ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு போனால் எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கண்ணு போய் ஒரு கண்ணுல பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருந்து எனக்கு இருக்கு.
என்ன சொல்றேன்னே தெரியல.
தந்தையை விட வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப, ஏன்னா வந்து குழந்தைங்களை வந்து அப்படி பொத்தி பொத்தி பார்த்து அதுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்து வளர்த்து ஆளாக்கி வைக்கிறது அம்மா தான். எப்பவுமே அப்பாவை விட அம்மா தான் வந்துட்டு குழந்தைங்க கூட அதிகமான நேரங்கள் வந்து செலவிடுறாங்க. விளையாடுறதுலேருந்து சரி, சாப்பாடு ஊட்டுறதும் சரி, தூங்க வைக்கிறதும் சரி, அதுக்கு என்ன வேணும் தேவைகளோ என்னமோ பண்ணுறதுலேருந்து சரி, அம்மா தான் எல்லாமே பண்ணுறாங்க. எப்போ வருவான்னு தெரியல தம்பி.
அம்மா.
சண்டாளா, ஏன்டா வந்த? இங்க வா. இங்க வா முதல்ல.
வா
எதுக்கு இப்படி அம்மான்னு சொல்லிட்டு வந்த? உட்கார் முதல்ல கீழே.
வந்துட்டான்
எதுக்குடா உள்ள வந்த?
சும்மா வந்தேன்.
சும்மா வந்தானா?
தம்பி, வந்து வந்துட்டான்.
தம்பி வந்துட்டான்.
எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்களே, தம்பி வந்துட்டான். உங்களை வந்து நாங்க வந்து இப்போ பிராங்க் பண்ணிட்டோம்.
பிராங்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
தம்பி வந்துட்டான். தம்பி வந்து நேற்று நைட்டு தான் வந்தான்.
ஆனா நேற்று நைட்டு தான் வந்தான்.
சார் வந்து வந்துட்டார் நேற்று நைட்டு. எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்களே, ஸோ உங்களை வந்து கொஞ்சம் பிராங்க் பண்ணி அதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் தம்பி வந்து நேற்று வந்துட்டான்.
பிராங்க் பண்ணியாச்சு.
உண்மையாலுமே இந்த விஷயம் நான் வந்து தம்பி இந்த மாதிரி போயிட்டானா இந்த மாதிரி சூழ்நிலை எப்படி இருப்பேங்கன்னு நினைக்கிறப்போ எனக்கே என்னை அறியாமே அழுகு வந்துருச்சு.
நானும் சேர்த்து இவங்க கூட ஜோடிக்கிட்டா இது பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன பண்றது? சரி ஓகே. இருந்தாலும் வந்து அவன் 10-20 இப்போ கீழே போய் 10 நாளைக்கு மேல ஆச்சு, அங்கேயே இருந்துட்டான். சரி விளையாடுறதுக்கு பசங்க இருக்கும், ஜாலியா இருந்துக்கிட்டான் போல அங்க இருந்துக்கிட்டு. ஸோ அதனால வந்து நாங்கள் அதை நினைச்சிட்டு இருந்தோமா, சரி இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு பேசிட்டு இருக்கோம். டக்குன்னு வந்து வீடியோக்குள்ள போட்டுட்டான்.
சார் வந்து வெளியே ஃபோன் பேசிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள சரி நம்ம வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னா ஃபோன் பேசிட்டு உள்ள வந்துட்டு நாங்க பேசிட்டு இருக்கிறத ஒட்டு கேட்டுக்கிட்டே இருந்துட்டு வந்துட்டான் உள்ள. எப்படி?
ஆ, சும்மா வந்தேன்.
சும்மா வந்தான், சும்மா வந்தானா.
சும்மா வந்தேன். போய் ஜாலியா 15 நாள் இருந்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கிறான் பாருங்க. இங்க பாருங்க, முடியெல்லாம் எப்படி வெட்டி இருக்கிறான் பாருங்க, எப்படி வெட்டி இருக்கிறான் பாருங்க.
ஹேர் கட்டிங் எப்படி பண்ணிருக்கா பாருங்க.
இங்க பாருங்க இந்த ஹேர் கட்டிங்கு, இந்த தாடியெல்லாம் எப்படி ட்ரிம் பண்ணியிருக்கான் பாருங்களேன்.
பாக்ஸ் கட்டிங்ல போயிட்டு ஸ்டைலிஷா ஹேர் கட் பண்ணிட்டு வந்திருக்க பாரு.
அதெல்லாம் ஒண்ணுதான்.
எங்க நாங்க இந்த மாதிரி பண்ணி விட்டோம், இது நல்லாவே இருக்கு, நல்லாவே இல்ல, நீங்க எதுக்கு இப்படி பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்களா?
அது நீங்க பண்றதுனால போய் நான் பண்ணா நல்லா இருக்கும்.
அவனே போய் அவனே பண்ணா நல்லா இருக்கா, நாங்க பண்ணா நல்லா இல்லையாமே எப்படி சொல்றோம் பாத்தீங்களா?
இன்னும் காலேஜ் ஓப்பன் ஆகல, இன்னும் டேட் வந்து இன்னும் சொல்லல.
இன்னும் ஓப்பன் ஆகல, இன்னும் டேட் சொல்லவே இல்லை. அதனால வந்து கொஞ்சம் ஆள் ஜாலியாக இருக்காப்புல. இந்த காலேஜ் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் காலேஜ் லைஃப் ஜாலியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் சொல்லியிருப்பாங்க இவளை காலேஜ் ரொம்ப ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு.
நீங்கள் தான்
காலேஜ் நான் சொல்லல, சொல்றாங்க, யாரும் சொல்லியிருக்காங்க.
ஐயோ
காலேஜ் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் லைஃப் ஜாலியாக இருக்குமா இல்லை ஸ்கூலை விட காலேஜ் எப்படி இருக்குங்கிறது தெரியும்.
பெரிய தம்பி வந்துட்டான். கேட்ட எல்லாத்துக்காகவும் தம்பி காமிச்சிட்டோம்.
இங்கதான் இருக்கேன்.
அடுத்தது தம்பியோட காலேஜ் வீடியோஸ் வரும். அப்படிதான் அவனுக்கு காலேஜுக்கு வந்துட்டு
காலேஜ் எப்போ டேட்டு அதுங்கிற வீடியோஸ் வரும், எப்போன்னு சொல்லியிருக்காங்க, மெசேஜ் வரும்
ஷாப்பிங் வீடியோ வரும். தம்பிக்கு என்ன வேணுங்கிற வாங்குறது எல்லா வீடியோஸ் வரும். எல்லாமே பார்த்தீங்க எப்படி தான் நெக்ஸ்ட் வீக்ல காலேஜ் வச்சிருவாங்கன்னு தெரியும். ஏன்னா 20ஆம் தேதிக்கு மேலே தான் சொல்லியிருக்காங்க, வச்சிருவாங்க.
சொல்லியிருக்காங்க. டேட் மட்டும் சொல்லலை,
அதுக்குள்ள வந்து தம்பிக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கணும். சின்னவர் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. அடுத்தது வந்து இப்போ பெரியவர் தான், அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கணும்.
பெரியவர் தான்
அது அந்த வீடியோஸ் எல்லாமே வரும். பெரிய தம்பி கேட்டவங்களுக்காக தான் இந்த அப்டேட்டு. சாரிங்க, உங்களை வந்து நான் வந்து ப்ராங்க் பண்ணிட்டேன்.
பிராங்க் பண்ணிட்டோம்.
என்ன பேசுனீங்க?
என்ன பேசுனீங்களாவா? நான் என்ன பேசுனேங்கிறத வீடியோல பாரு.
நீ வீடியோல பாரு
நான் நீ வந்து இல்ல நீ அங்கேயே அந்த அம்மா வீட்டுல இருந்துக்கிறேன்னு சொல்லி சொல்லி அங்கேயே இருந்துக்கிட்ட, நான் இனிமே அங்கே இருந்துக்கிறேன், அம்மா உங்களை விட்டு
அடா பாவிகளா.
அப்படி சொல்லிட்டான்.
அப்படி ஏதாவது சொல்லுவியா சாமி? அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா சொல்லுவியா?
சூழ்நிலை வந்தால் பார்ப்போம்.
பாத்துக்கலாம் சொல்லுவேன்.
அப்படா சொல்லுவேன். அப்பனா அதுக்கு ரெடியா இருந்துக்கணும் தானே.
இல்லைன்னா அங்க போய் 10 நாள் அம்மாயி வீட்டுல 10 நாள் இருந்துட்டு, அப்புறம் இங்க ஒரு 10 நாள் இருந்துட்டு, அப்புறம் அங்க ஒரு அம்மாயி 10 நாள், 10 நாள் மாறி மாறி இருந்துக்கலாம். எங்க அவங்க அம்மாயி வீடு இங்கதான் இருக்குது, எங்க தூரமா வேற ஊர்லயா இருக்கிறாங்க, எல்லாம் பக்கத்துல அவ்வளவுதான் இருக்காங்க.
1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்காங்க. அப்படி இருந்து அப்படியெல்லாம் போவியா சாமி?
அதான் கேள்வி கேட்டால் கரெக்டாக பதில் சொல்கிறது.
போயா நான் அங்கேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிறியா?
இல்லை குண்டக்க மண்டக்கெல்லாம் கேள்வி கேட்டால் நான் எப்படி பதில் சொல்கிறது?
குண்டக்க மண்டக்கெல்லாம்
இல்ல இல்ல போவான் போவான், அங்கெல்லாம் இருக்க விட மாட்டான். பார்க்கணும்னு நினைச்சா போய் பார்த்துட்டு வந்துருவான், அவ்வளவுதான். இவனும் பார்க்கணும்ல.
அங்கேயே இருந்துக்கிறெல்லாம் சொல்லிடுவியா? சொல்ல மாட்டேல்ல, வந்துருவேல.
அது இல்லாம செல்ல பேரங்க, அவங்க அப்ச்சி அம்மாய்க்கு வந்து செல்ல பேரன், மொத பேரெல்லாம் எல்லாமே செல்லமா இருப்பாங்க. அதனால போய் சாரு தம்பி பார்ப்பாரு, போய் பார்த்துட்டு வருவாரு.
இவர் முருகரோட அருளால் பிறந்தவர். முருகனை வந்து இவர் வந்து டெலிவரிக்கு கூட்டு போறதுக்கு வளகாப்புக்கு முன்னாடி முருகரை வந்து தத்ரூபமா வந்து காலையில அதிகாலையில வந்து இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்களா, அந்த டயத்துல வந்து முருகரை வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இவர் பிறந்தார். ஒரு முனிவர் மாதிரி வந்து பார்த்து அதுக்கப்புறம் வந்து இவர் பிறந்தவருங்க.
அதனால செல்லம்
தீபக்குன்னு வச்சு அதுக்கு மேல வந்து சரி முருகரோட பேர் வரணும் அப்படிங்கிறத குமார் அப்படிங்கறத வந்து ஆட் பண்ணி தீபக் குமார்னு வச்சிருக்கோம். ஏத்தங்க?
ஆமாம்.
ஆமா
நம்ம சொன்னாதானே ஹிஸ்டரி அவனுக்கே தெரியும்.
ஆமா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
சரி ஓகே
நெக்ஸ்ட் வந்து எல்லாமே காலேஜ் அப்டேட் வீடியோஸ் எல்லாமே வரும்.
வரும்.
கண்டிப்பா வீடியோ வந்து மிஸ் பண்ணாம பாருங்க.
இன்னும் என்னோட அப்டேட் எல்லாம் ஒன்று ஒரு முக்கியமான சில அப்டேட்ஸ் எல்லாம் இருக்கு, அது நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. அது இவங்களுக்கே என்ன யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு சொல்றப்பதான் இவங்களுக்கே தெரியும் போது. ஸோ அதையும் வெயிட் பண்ணி என்னங்கிறத நீங்க பாருங்க.
நிஜமா எனக்கு தெரியல.
நான்
Okay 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 okay. தயவு செஞ்சு யாரும் எமோஷ்னல் ஆகிட்டோ இல்லை வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி யாரும் திட்டாதீங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம்.
சூப்பரான வீடியோல சந்திக்கலாம்.
உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ தீபக்குமார்.
சரோ தீபக்குமார். பாய்.
பாய்.